ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்றைக்கி மீடியம் பட்ஜெட்டில் ஒரு புத்தம்புது வீடை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆசாரிபள்ளம் அருகாமையில் இருக்கிற பாம்பன்விளை அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் டிடிசிபி அப்ரூவல் லேண்டில் தான் நமக்கு பிளான் அப்ரூவலோட ஒரு சூப்பரான வீடு, நார்த் ஃபேஸிங், அதாவது வடக்கு முகமாக பார்த்து ஒரு பக்காவான ஒரு வீடு மீடியம் பட்ஜெட்டில் நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு சென்ட்டுக்குள்ள நல்ல ரேட் இருக்குது. அதாவது நமக்கு ஆசாரிபள்ளம் டு குருந்தன்கோடு பேயோடு போகிற ரூட்டில் தான் நமக்கு இந்த மெயின் ரோட்டில் இருந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் இருக்காதுங்க, மேக்ஸிமம் ஒரு 300 மீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு 2.5 சென்டில் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் தான் நம்ம இன்றைக்கி ஒரு வீடை ப்ரொமோட் பண்ணுறோம். இந்த வீடோட சுற்றி நமக்கு வர்றது மாதிரி, அதாவது மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணுறது மாதிரி உள்ள இடம் விட்டுருக்காங்க. நமக்கு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன தேவை, அதாவது ஒரு வீட்டுக்கு என்ன தேவை, கரண்ட்ல இருந்து போர்வெல்ல இருந்து எல்லாமே, அதாவது பிளான் அப்ரூவல். நமக்கு ஒரு லோனுக்கு போகணும், நமக்கு லோனில் போனால் தான் நமக்கு இந்த வீடு நமக்கு வாங்க முடியும் அப்படின்னாச்சுனாலும் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. இந்த வீடு பாசிட்டிவாக இருக்குது, பக்காவாக இருக்குது. 3 BHK, 3 bedroom with attach bathroom, hall, kitchen, இப்படி எல்லா அடிப்படை வசதியோட ஒரு சூப்பரான ஒரு மீடியம் பட்ஜெட்டில் உள்ள ஒரு வீடு. எல்லா, அதாவது மேலே ஒரு ரூமு, கீழே 2 பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூமு, கீழே 2 பெட்ரூமு, கீழே மாஸ்டர் பெட்ரூமுக்கு நமக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. கபோர்டு ஒர்க்கு, அதாவது கபோர்டு பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் நமக்கு இந்த ஏரியாவில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரொம்ப ரேருங்க. இந்த வீடு வந்து நமக்கு வந்து பக்காவாக இந்தியன், அதாவது யூரோப்பியன் க்ளோசெட், அதாவது வெஸ்டர்ன் டாய்லெட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நமக்கு மேர்போனேக்காக இருக்கட்டும், கம்ப்ளீட் இந்த வீட்டோட டிசைனிங், அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பிரம்மாண்டமான ஒரு முறையில் இல்லாமல் ஒரு நார்மல் டைப்பில் அழகாக நல்ல விலை உயர்ந்த எல்லா மெட்டீரியல்லையும் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா உடனே இது சேல் ஆயிரும். ஏன்னா வீடோட வாஸ்து வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. அக்னியில் கரெக்டாக என்னது வேணுமோ அதை வச்சுருக்காங்க, ஈசானத்தில் என்னது வேணுமோ அதை வச்சுருக்காங்க, கன்னியில் என்ன வைக்கணுமோ அதை வச்சுருக்காங்க, வாயுவில் என்ன வைக்கணுமோ அப்படி எல்லா 4 வாஸ்துவிலையுமே இவங்க பக்காவாக சூப்பராக இந்த வீடை டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு நமக்கு லோன் அவைலபிள் தாங்க. அதாவது பிளான் அப்ரூவல் இருக்கிறதுனால, டிடிசிபி அப்ரூவல் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து உடனே உடனே லோன் தருவாங்க. வீடோட பின் சைடெல்லாம் வீடுகள் தான், நல்ல நல்ல வீடுகள் தான், நல்ல நல்ல ஆட்கள்லாம் குடியிருக்கிற நல்ல ஒரு ரிச்சான ஏரியாவில் தான் நம்ம அந்த வீடை இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். வீட்டோட மேலே நம்ம பார்க்குறோம் ஒரு சின்ன ஹால் இருக்குது நமக்கு. மேலே சின்ன ஹாலில் இருந்து நமக்கு ஒரு பெட்ரூம், மேலே ஒரு சிங்கிள் பெட்ரூம் தான். அந்த ஹாலை பெருசாக கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சோஃபா, ஒரு டிவி வச்சு நம்ம மேலேயும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு சூப்பரான ஸ்பேஸ் விட்டு தான் பக்காவாக பண்ணியிருக்காங்க. நமக்கு இந்த வீட்டுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு இவங்க கேட்குற ரேட்டு பார்த்திங்கன்னா இது வந்து பிரம்மாண்டமான ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் வந்து இருக்கிறதுலே பெரிய பெட்ரூமு. மேலே கன்னி மூலையில் நல்ல வாஸ்து முறைப்படி வச்சுருக்காங்க. இந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் 12க்கு 16ங்கிற கணக்கில் கட்டியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோட நமக்கு இதை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்குறோம், எல்லாமே எல்லாமே பக்கா புத்தம் புதுசு, எல்லாமே நல்ல பிராண்டட் தான். யார் பார்த்தாலும் இந்த வீடு நமக்கு இந்த பட்ஜெட்டுக்கு ஓகே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 2.5 சென்ட்டு 1500 ஸ்கொயர் ஃபீட் வீடு வந்து நமக்கு இன்றைக்கி இவங்க கொண்டு வந்திருக்க ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 53.5 லட்சம். இந்த வீட்டுக்கு இவங்க கேட்குறது வந்து நம்ம ஆசாரி பள்ளத்துலேருந்து பாம்பன் விலை இந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு டிடிசிபி அப்ரூவலில் லேண்டோட சேர்த்து இந்த வீடு நமக்கு இந்த ரேட்டுக்கு வந்து நல்ல ரேட்டுங்க. வீடை நீங்கள் முதல்ல பாருங்கள், எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிடும். அந்த இவங்க கேட்குற ரேட்டு ஒரு மொத்தத்தில் இவங்க 2.5 சென்ட்டுக்கும் 1500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் இவங்க கேட்குறது 53.5 லட்சம் தான். ஆப்போசிட்லலாம் பெரிய பெரிய வீடுகள், நல்ல விஐபிஸோட ஏரியா தான் பார்க்குறீங்க. 1000 லிட்டர் டேங்க் வச்சுருக்காங்க, தரவோடெல்லாம் போட்டு பக்காவாக வச்சுருக்காங்க. வீட்டில் எந்த ஒரு ஒர்க்கும் நீங்கள் பண்ண வேண்டாம். வந்தீங்கன்னா உங்கள் திங்ஸோடு நீங்கள் அந்த வீட்டில் குடியேற வேண்டியதுதான். பார்க்குறோம் சரௌண்டிங் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க. இந்த வீடு உங்களுக்கு வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே நம்ம தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you friends.